இல்லை, ஏதோ ஒரு பெரிய ஒரு தோட்டம் மாதிரி, அது காடு மாதிரி. அப்போ வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பாம்பு வந்துடுச்சு. அது வந்த உடனே நான் வந்து ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டாங்களாம். அவங்க தூர்தர்ஷன் அவங்களே பேட்டி கொடுத்தாங்க. யார்? எம்ஜிஆர் போய் கட்டி பிடிச்சிட்டாங்களாம். இருக்கி அப்படியே ஆக்ஷனோட சொன்னாங்க. நான் ஓடி போய் எம்ஜிஆர் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பாம்பு போன பிறகு போயிடுச்சுன்னு சொன்ன பிறகு தான் நான் வந்து பண்ணேன். உழைப்புன்னு ஒன்று இருக்குது, ஒரு உடல் தேய்மானம்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து அதிகப்படியாக நம்ம வந்து உழைச்சோம்னா அந்த உழைப்பின் மூலமாக நமக்கு சில உடல் பாகங்கள் தேய்மானம்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி தான் நம்ம அதை வந்து பார்க்கணும். அவங்க வந்து என்ன ஃபீல்டில் இருந்தாங்க, நடிகையாக இருந்தாங்கன்னா. அதனால் இரவு பகல் பாராமல் நடித்த நடிகை, 18 மணி நேரம் நடித்த நடிகையில் இவங்க வந்து இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற இந்த இந்த நடிகையெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான வந்து வசதி வாய்ப்புகள் இல்லாத காலகட்டம். இன்றைக்கி இருக்கிற நடிகைகள்லாம் கேரவன்னு அது இதுன்னு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, ஸ்டார் ஹோட்டலில் அப்படின்னு. அன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் அப்படிலாம் கிடையாது. மருத்துவமனையில் தான் உயிர் போயிருக்கு. 87 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில சோகங்கள் இருக்குல்ல, இழப்புகள், அதெல்லாம் தாங்கிறதுக்கு கூட ஒரு மனசு வேணும்ல.
இழப்புகள்.
எல்லாமே வந்து இதயம் தானே தாங்குது எல்லாத்தையுமே. இப்போ இருக்கிற இந்த நயன்தாரா இந்த மாதிரி நடிகைகள்லாம் இருக்காங்களே, அவங்க பண்ணுற அட்ராசிட்டிலாம் இவங்க பார்க்கும்போது இவங்களால தாங்க முடியாது, ஏன்டா வந்தோன்ற மாதிரி ஆகிடும்.
ஏன்டா வந்தோம்?
அப்படி தான் அவங்க வந்து இல்லைன்னா வந்து அவங்க இருக்கிற ஃபேருக்கு வந்து இன்னும் கூட நடிக்க முடியும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு Cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
பழம்பெரும் நடிகை Saroja Devi காலம் ஆயிருக்காங்க. ஸோ ரொம்ப எம்ஜிஆர், சிவாஜி இவங்க கிட்டலாம் வந்து நடித்து பெரிய லெவலுக்கு வந்து ஒரு புகழ் வாய்ந்த ஒரு நடிகை. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பல சூப்பர் ஸ்டார் சிவாஜி அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், என்டிஆர் அவர்கள், ஏஎன்ஆர் அவர்கள், ராஜ்குமார் அவர்கள், இந்த மாதிரி பல சூப்பர் ஸ்டார் கூட இணைந்து Saroja Devi அம்மா வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, 18 மணி நேரம் அவங்க தொடர்ச்சியாக படப்பிடிப்பில் வந்து நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கேள்விப்படுறோம். இன்னைக்கு அவங்களுடைய உயிர் பிரிஞ்சிருக்கிறது கூட மருத்துவமனையில் தான் வந்து பிரிஞ்சிருக்கு, பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில். இந்த இறப்புக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
வயது 30 தானே சார் காரணம்.
அது மட்டுமே தான் காரணமா?
87 வயசு. அதே சமயத்தில் நீங்கள் இப்படி வயது மூப்புன்னு சொன்னால் அப்போது ஏதாவது லிமிட் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. அவங்களோட வயசான நடிகைகள்லாம் இருக்கிறாங்க, அந்த சவுகார் ஜானகிலாம் இருக்கிறாங்க, அவங்களோட 10 வயசு அதிகம் நினைக்கிறேன் குறைய. அது மாதிரி வயது மூப்பு காரணம். அவங்களோட இது இதுதான் இறுதி காலம்னு ஒன்று இருக்குது. எல்லா மனிதர்களுக்கும் இதுதான நிலமை. பிறக்கும் போதே வந்து முடிவாயிடுது, என்னைக்கு இறக்குறதுன்னு தெரியாது. ஆனால் வந்து இறப்புன்னு ஒன்று கன்ஃபார்ம் கண்டிப்பாக.
இப்போ இந்த மார்க்கண்டேயன் அப்படின்லாம் சொல்கிறது
அதெல்லாம் சும்மா சார், அதெல்லாம் நேரம் நல்லா இருக்க வரைக்கும் ஓடிட்டுருக்கோம் சரிங்களா. அதெல்லாம் எனக்கு இதில் நம்பிக்கையே கிடையாது.
டைம் முடிஞ்சால் போய் தான்.
மார்க்கண்டேயம் அது இந்த கண்டையம் அந்த கண்டையெல்லாம் கிடையாது. நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா போயிட்டுருக்கோம். என்ன கொஞ்சம் பணம் காசு இருந்தால் கொஞ்சம் அந்த இறப்பை வந்து கொஞ்சம் தள்ளி போட முடியும் வேணா.
அதுதான் பண்ண முடியும் தவிர, ஆனால் இதுதான் டேட்டுன்றது டிசைட் ஆகிட்டு இருக்கும். அப்பவும் கூட என்னன்னா பணம் இல்லைன்னா வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும், பணம் இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி போடலாம், அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் வந்து வயது மூப்பு தான் காரணம் தவிர, ஆனால் அந்த வயது மூப்பில் நீங்கள் கேட்பீங்களா ஒரு கேள்வி, அவங்க இருக்கிறாங்களே இவங்க இருக்கிறாங்களே இத்தனை வயசு வரைக்கும் இருக்காங்கன்னா, உழைப்புன்னு ஒன்று இருக்குது, ஒரு உடல் தேய்மானம்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து அதிகப்படியாக நம்ம வந்து உழைச்சோம்னா அந்த உழைப்பின் மூலமாக நமக்கு சில உடல் பாகங்கள் தேய்மானம்னு ஒன்று இருக்குல்ல, அப்படி தான் நம்ம அதை வந்து பார்க்கணும். அவங்க வந்து என்ன ஃபீல்டில் இருந்தாங்க, நடிகையாக இருந்தாங்கன்னா அவங்க எத்தனை முறை வந்து கேமரா முன்னாடி அவங்க இருந்திருப்பாங்க. அன்றைக்கி உள்ள கேமராக்கள்லாம் வந்து நான் சொல்கிறேன், Saroja Devi விஷயத்தில் சொல்கிறேன், அன்றைக்கி உள்ள கேமராக்கள்லாம் எப்படி இருந்து இன்றைக்கி உள்ள கேமராக்கள் மாதிரி இல்லை. ரொம்ப பவர்ஃபுல் கேமராக்கள், லைட்டிங்ஸ்லாம் வந்து ரொம்ப எஃபெக்டாக பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். கண்களை பாதிக்கக்கூடிய அளவு, உடலை பாதிக்கக்கூடிய அளவுக்கு லைட்டிங்ஸ்லாம் அன்றைக்கி உள்ள லைட்டிங் இன்றைக்கி உள்ள டெக்னாலஜி மாதிரி இல்லை அன்றைக்கி.
அந்த ஹீட் அதிகமாக
அதுவும் கூட இருக்கும். அதாவது உழைப்பு வந்து அதிகமாக வந்து ஒரே சமகாலத்தில் வந்த நடிகைகள் வந்து அவங்க வந்து 90 வயசில் இருக்கிறாங்களே, அவங்க வந்து 100 வயசு வரைக்கும் இருக்கிறாங்களே, இவங்க வந்து ஏன் வந்து 87 வயசுன்னா அவங்க நேரம் மட்டுமே இல்லை, அவங்களுடைய கூடுதலாக அவங்க வந்து உழைச்ச உழைப்பின் மூலமாக ஏற்படக்கூடிய தேய்மானங்கள் தான். ஸோ அதனால் இரவு பகல் பாராமல் நடித்த நடிகை 18 மணி நேரம் நடித்த நடிகையில் இவங்க வந்து இருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற இந்த இந்த நடிகையெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான வந்து வசதி வாய்ப்புகள் இல்லாத காலகட்டம். இன்றைக்கி இருக்கிற நடிகைகள்லாம் கேரவன்னு அது இதுன்னு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, ஸ்டார் ஹோட்டலில் அப்படின்னு. அன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் அப்படிலாம் கிடையாது. அன்றைக்கி வந்து ஒரு வீட்டில் தங்கியிருப்பாங்க, ஒரு பங்களாவில் தங்கியிருப்பாங்க. அந்த இந்த மாதிரியான சொகுசான வசதிகள்லாம் அப்போ கிடையாது. வேணா சொல்லலாம் ஓரளவுக்கு வந்து அன்றைக்கி 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் கிடையாது, ஒரு நார்மல் ஹோட்டலில் தங்குற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் பெரும்பாலும் அவங்க என்ன வீடுகளில் தங்குற மாதிரி அன்றைக்குள்ள காலகட்டம் வேறு. அதனால் கடுமையான உழைப்பு, அவங்க அதன் மூலமாக வயது மூப்புன்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டு தான் காரணம். இதை தாண்டி வேறு எந்த காரணமும் சொல்லப்படலை இது வரைக்கும். மருத்துவமனையில் தான் உயிர் போயிருக்கு. 87 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில சோகங்கள் இருக்குல்ல, இழப்புகள், அதெல்லாம் தாங்கிறதுக்கு கூட ஒரு மனசு வேணும்ல.
இழப்புகள்.
எல்லாமே வந்து இதயம் தானே தாங்குது எல்லாத்தையுமே இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து 86லேருந்து கணவர் இல்லை, ஒரு 40 ஆண்டு காலம் அவங்க தனி 86 வருஷம் 86ல் அவர் கணவர் வந்து ஹர்ஷா வந்து 40 வருஷம் இறந்து 40 வருஷம் ஆயிடுச்சு.
இல்லை 86னா 86வது வருஷத்துல, ஓ 40 வருஷத்துக்கு முன்னாடியே
ஸோ 86ல் அவர் இறந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு 40 வருஷம் அவங்க வந்து ஒரு தனிமை தானே, இதுவே பெரிய சவாலாக இருந்திருக்கும். அவங்க என்ன தான் பிள்ளைகள் பேரன்கள் இருந்தால் கூட 2 பிள்ளை 2 மகள் சொல்கிறாங்க, அதில் ஒரு மூத்த மகள் இறந்துருக்கிறாங்க, அது ஒரு பெரிய இழப்பு இல்லை.
மகளும் இறந்துட்டாங்க.
புவனேஸ்வரின்னு ஒரு மகள் இறந்துருக்கிறாங்க. ஹர்ஷா கணவர் இறந்ததுக்கு பிறகு புவனேஸ்வரின்ற மகள் இறந்துருக்கிறாங்க.
ஒரே நேரத்தில் கணவனும் இல்லை மகளும் இல்லை.
மகள் மூத்த மகள் இல்லும்போது அதெல்லாம் பெரிய இழப்பு தானே சார். இதெல்லாம் மனதளவில் பாதிக்கும்.
மனதளவில் பாதிப்பு.
இதுதான் அந்த என்ன சொன்ன வயது மூப்போடு சேர்ந்து இந்த இழப்பெல்லாம் சேர்ந்துக்கும்.
அப்போ தான் வந்து நமக்கு வந்து நாட்கள் வந்து குறைவாகிறதுக்கான காரணம். எல்லாமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில காலம் தள்ளலாம், அவங்களுக்கு கூட சில முடிவு ஏற்படும் இல்லையா, அது வேறு விஷயம். ஆனால் நீண்ட காலம் வந்து இப்போ இப்படி எடுத்துங்களேன், சவுகார் ஜானகி இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு இப்போ ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருப்பாங்க வரிசையாக, அவங்க மகள், மகளுக்கு மகள், மகளுக்கு மகள், அப்படி பேரப்பிள்ளைகள் சொல்லிட்டு ஒரு 4 தலைமுறை இதை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாங்க. இதில் மேகசைன்லாம் வந்துருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இங்கே இழப்புகள் தாங்காதவங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியோட பல வருடங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன், எல்லாருமே கிடையாது. இவங்களுக்கு வந்து கேட்டால் இழப்புகள் பெரிய இழப்பு சார். கணவன் இழப்பு ஒரு பக்கம் வந்து மூத்த மகள் இழப்பு, அதுதான் அவங்களுக்கு வந்து கேட்டால் இன்னும் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலிகள் கொஞ்சம் இதயத்தில் சில வலிகள் ஏற்பட்டிருக்கலாம், இழப்புகள். ஒரு கட்டத்தில் வயது மூப்புன்னு இருக்குது. 87 வயசில் இறந்துருக்குறாங்க. 87 வயசுன்றது வயது மூப்பு தானே சார்.
சார், இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த தொடர்ச்சியாக படப்பிடிப்புகளை நடிச்சுட்டு இந்த நேரங்காலம் பார்க்காம உழைக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. விஜயகாந்த் அவர்கள் கூட இந்த ஒரு காரணத்தை வந்து சொன்னாங்க. வயசுல இந்த மாதிரி எல்லை மீறி உழைக்கிறது அப்படிங்கிறது வயதானதுக்கு அப்புறம் அந்த ஒரு வயது முதிர்வுல ஒரு டிஸ்டர்பன்ஸை வந்து கொடுக்குதா?
இருக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா இப்போது இவங்க காலகட்டம் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு பிஸியான காலகட்டத்தில் இவங்க ஒரு பக்கம் உழைச்சிட்டே இருந்தாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சோர்வு ஏற்படும். இவங்க வந்து கேட்டினா கணவர் மேரேஜ் முடிஞ்ச உடனே இவங்க வந்து கணவர் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்ட உடனே இவங்க சினிமாவில் நடிக்கிறதை விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவருடைய கணவர் வந்து 70க்கு பிறகு வந்து மீண்டும் நடிக்க சொன்னதாக கூட ஒரு தகவல் இருக்குது. ஆனால் கணவர் விருப்பப்படி இவங்க கேட்டினா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 96 வரைக்கும் கூட ஒரு படம் நடிச்சிருக்காங்க. 96, 93 கூட 2 படம் நடிச்சிருக்கிறாங்க.
கடைசியாக புனித் ராஜ்குமார் படம் தானே சார்?
அவங்க புனித் ராஜ்குமார் நடிச்சிருக்கிறாங்க. இங்கே கூட ஒரு சத்யராஜோட ஒரு படம் ஏதோ நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன ரோல் தான் அது, கெஸ்ட் ரோல் நடிச்சேன், அம்மா ரோலாக ஏதோ நடிச்சிருக்காங்க. ஆனால் அவர் வந்து இந்த ஜோடி போட்டு சிவாஜியோட ஜோடி போட்டு நடிச்சது பாரம்பரியம்னு ஒரு படம் 93 ஏதோ நினைக்கிறேன். அதுதான் லாஸ்ட்டு இவங்க நடித்தது. அதுக்கப்புறம் வந்து இவங்க அதாவது ஜோடி போட்டு நடிக்கல, கெஸ்ட் ரோலில் அம்மா ரோல் மாதிரி புனித் ராஜ்குமார் படத்தோட கடைசியாக ஒரு படத்தை நடிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் நான் சரியாக சொல்லணும்னா ஒரு பக்கம் கதாநாயகியே இவங்க நடிச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு கெஸ்ட் ரோலெல்லாம் வந்துட்டாங்கன்னா அவங்க சினிமாவில் தெரியும் உங்களுக்கு, காக்க வைப்பாங்க. முதல்ல எடுக்க வேண்டிய காட்சி வந்து கேட்டால் ஹீரோ ஹீரோயின்னா அதை எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அம்மா ரோல் தானே, அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். நாங்கள் இப்படி வந்து மனதளவில் நோகடிப்பாங்க. சினிமாவில் நடக்கும் இதெல்லாம், சரிங்களா? ஒரு கதாநாயகின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு காலத்தில் வந்து வெற்றி கொடி நட்டவங்க அத்தனை சூப்பர் ஸ்டாரோடும் எம்ஜிஆர், சிவாஜி, என்டி ராவ், நீங்கள் சொன்னீங்களே என்டி ராமராவ், நாகேஸ்வர ராவ், ராஜ்குமார், அந்த சைடில் ஹிந்தியில் பல முன்னணி ஹீரோக்களோட எல்லாரோடையும் நடிச்சிருக்கும் போது ஒரு அந்த நடிகை வந்து இன்றைக்கி இருக்கிற வந்து கதாநாயகன் நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஓரமாக வந்து கேரவன் கொடுக்காம ஒரு சேரை போட்டு உட்கார வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும் சார். அதெல்லாம் அவங்க உளவியெல்லாம் அவங்களால தாங்கிக்க முடியாது.
அப்போது வந்து இதுக்கு மேலே வேண்டாம், நம்ம நடிக்க வேணாம், அங்கே ஏன் போய் அவமரியாதை, ஏன்னா அவங்க ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தவங்க, அப்படி கூட அவங்க நடிக்கிறதை விட்டுருக்கலாம். ஆனால் வந்து 70க்கு பிறகு வந்து அவங்க வந்து அவங்க கணவரே கூட அனுமதிச்சிருக்கார், நீங்கள் நடிகன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வேணான்னு சொன்னவர் சில காலத்துக்கு பிறகு நடிக்க சொன்னார்னு சொல்கிறாங்க. முதல்ல வேணான்னு சொன்னது அவர் தான், கணவர் தான். ஏன்னா குடும்ப வாழ்க்கைன்றதுனால பிள்ளைகள் வந்து 2 மகன் 2 மகள்னா வளர்க்கிற பொறுப்புகள் இருக்கிறனால அவங்க வந்து சினிமாவில் வந்து ஒதுங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நடிக்க வந்து வச்சிருக்காரு. குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் தளரும் போது மீண்டும் நடிக்க வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க நடிக்க வந்தான். அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அம்மா ரோல் இதானே வரும், அம்மா இந்த மாதிரி அத்தை இந்த மாதிரி ரோல் ஆதவன் படத்தில் நடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான்.
ஆதவன் படத்துல
ஒரு கட்டத்தில் நான் அதுக்கப்புறம் வந்து வாய்ப்பு வந்தால் கூட அவங்க தொடர்ச்சி அம்மா ரோலில் நடிக்க முடியும். இந்த மாதிரியான அவமானங்கள்லாம் சந்திக்கணும். அது ஒரு மூத்த நடிகை சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இப்போ நடிக்கிற இந்த நடிகை இருக்காங்கல்ல, இப்போ இருக்கிற இந்த நயன்தாரா இந்த மாதிரி நடிகைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பண்ணுற அட்ராசிட்டிலாம் இவங்க பார்க்கும்போது இவங்களால் தாங்க முடியாது, ஏன்டா வந்தோன்ற மாதிரி ஆகிடும்.
ஏன்டா வந்தோம்
அப்படி தான் அவங்க வந்து இல்லைன்னா வந்து அவங்க இருக்கிற ஃபேருக்கு வந்து இன்னும் கூட நடிக்க முடியும். அவங்கள அதாக கதாநாயகன்னு சொல்ல வரல, அதுக்கேற்ற ரோல்களில் நடிக்கலாம்னு வச்சுங்களேன். ஆனால் வந்து இங்கே உங்களுக்கு தெரியும், ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களோட ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்க. இப்போ ஸ்ரீவித்யாலாம் வந்து மாமியார் ரோல் அம்மா ரோல்லாம் நடித்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் நடிகை வந்துட்டாங்க. அம்மா ரோலில் நடிக்கிறதுக்கு இன்றைக்கி சரண்யாவை போட்டி போகிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ இவங்களோட சீனியர் ஆர்டிஸ்டே நிறைய பேர் வந்து போயிட்டாங்க. இவங்க ரொம்ப ஓல்டு ஆர்டிஸ்ட்னால இதுக்கு மேலே பாட்டியை நடிக்க வச்சு இவங்களை சாகடிப்பானுங்க. இது பாட்டி ரோல் கொடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு காலத்தில் கனவு கண்ணி யாரும் Saroja Devi, அவங்க வந்து இப்போ பாட்டி ரோல் நடிக்க முடியுமா? நடிக்க முடியாது. அம்மா ரோலையும் நடிக்க முடியாது. ஸோ அதனால் ரிட்டையர்மெண்ட்டுன்றது மஸ்ட், கண்டிப்பாக கட்டாய ஓய்வுன்னுவாங்கல்ல, அப்படி தான் இதுவும். அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுத்துக்கிறது பெட்டர், வந்து அசிங்கப்படுறதோட ஓய்வு எடுக்கிறது பெட்டர்.
சார். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல நடிகைகள் கேரளாவிலேருந்து அறிமுகமாகறாங்க. அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பெங்களூர்லேருந்து அறிமுகமானாங்க. ஜெயலலிதா அம்மையார் கூட நேட்டிவ் கூட பெங்களூர்னு சொல்லப்படுது. இவங்களும் பெங்களூர். அது பெங்களூர்லேருந்து தான் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்களா?
அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து கன்னடத்துலேருந்து வந்தவங்க வந்து ஜெயலலிதா வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த அம்மா வந்து சீனியர், ஜெயலலிதாவுக்கு கம்பேர் பண்ண சீனியர் அவங்க, அவங்களுக்கு சீனியர், ஜெயலலிதாவுக்கு சீனியர் தான் அவங்க. கன்னடத்துலேருந்து வந்த நடிகைனா குறிப்பிட்டு சொன்னால் இன்னும் கூட பல மூத்த நடிகைகள் கூட இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து மார்க்கெட்டில் நின்னாங்க. மார்க்கெட்னா பிஸ்னஸ் மார்க்கெட்டில் சினிமாவில் வந்து நின்னாங்க. மற்ற நடிகைகள்லாம் நிற்க முடியல. ஜெயலலிதாவும் நின்னாங்க. ஆனால் இவங்க வந்து கேட்டால் வந்து எம்ஜிஆரோட நடித்ததில் வந்து கேட்டால் நாடோடி மன்னன் வந்து பெரிய ஹிட்டு. ஆனால் இவங்க வந்து பல மொழிகளில் இவங்க வந்து தெலுங்குலேயும் சரி தமிழ்லேயும் கன்னடத்துலேயும் இவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணாங்க. ஹிந்திலையும் உங்களுக்கு வந்து வாய்ப்பு நிறைய. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இன்றைக்கி சொல்கிறாங்க இல்லையா, பேன் இண்டியா மூவின்னு சொல்கிறாங்கல்ல, இன்றைக்கி பெரிய ஸ்டார்லாம் இருக்கிறாங்களா வந்து இப்போ நயன்தாரா எடுத்திங்கன்னா எல்லா மொழியிலும் நடிக்கிறாங்கன்னு இருக்கு இல்லையா. அந்த காலத்து நயன்தாரா தான் இவங்க. யார்?
Saroja Devi எப்படி எல்லா ஸ்டார்களோடும் நடிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, நயன்தாரா குஷ்பு மாதிரியும் சொல்ல முடியாது, நயன்தாரா மாதிரி வேணா சொல்லலாம்.
ஒரு 80களின் குஷ்பு மாதிரி அப்போ.
குஷ்பு வந்து எல்லா கதாநாயகனும் நடிச்சிருக்கலாம், அது வேற. ஆனால் ஒரு பெரிய ஸ்டார்னு சொல்ல முடியாதுல்ல, பேன் இண்டியா மூவி ஸ்டார்னு சொல்ல முடியாது. பட் இது வந்து நயன்தாரா அளவுக்கு சொல்ல முடியும்.
சார், இந்த நேரத்தில் நயன்தாரா மாதிரி அப்படின்னு சொல்றீங்க, எந்த வகையில நயன்தாராவோட ஒப்பிடுறீங்க எப்படி சார்?
நயன்தாரானா நான் சொல்கிறது வந்து கேட்டால் நீங்கள் வந்து அப்படி போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன், விவாகரத்து சைடு அப்படி போகாதீங்க. நயன்தாரா மாதிரி ஒரு என்ன சொன்னால் பல மொழிகளில், ஹிந்திலையும் சேர்த்துங்க, பல மொழிகளில் ஒரு கோல் வச்ச நடிகை. குஷ்புலாம் வந்து ஹிந்தி படங்களில் போய் பெருசாக அவங்க ஒன்றும் இது பண்ண, பட் நயன்தாராவுக்கு இருக்கிற அந்த வேல்யூ வேறு. ஹிந்தி படங்களையும் சரி, நீங்கள் வந்து ஜவானில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து அன்றைக்கி உள்ள நடிகையில் வந்து நயன்தாரா அளவுக்குன்னா இதுதான் நான் ஒப்பீட்டு அளவு சொல்கிறேன். பல மொழிகளில் பல முதன்மை நட்சத்திரங்களோடு சேர்ந்து சூப்பர் ஸ்டாரோடு சேர்ந்து நடிச்சவங்க, அப்படி அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். நீங்கள் வந்து அப்படி கொண்டு போயிடாங்க. விவாகரத்து வந்து நயன்தாரா மாதிரி விவாகரத்து இவங்களால் யாரும் வந்து விவாகரத்துலாம் ஆகவே இல்லை. அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த அம்மாவுடைய அப்பா வந்து ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர், அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்துருக்கிறாரு. அவங்க அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கவர்ச்சி உடையெல்லாம் அணியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் அவங்க வந்து, நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு இதிலும் நீச்சல் உடையிலையோ இல்லை ரொம்ப வந்து மாடர்ன் ட்ரெஸ்லலாம் இவங்களை பார்க்க முடியாது. யார்? Saroja Devi. ஒன்று அவங்ககிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸே நீங்கள் சொன்னீங்கல்ல, கன்னடத்துலேருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, கன்னட தமிழ் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். சில பேர் பேசுனாங்கன்னா வந்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல ஹீரோக்களோட டப் பண்ண படங்கள்லாம் சில பார்ப்பீங்கன்னு வச்சுங்களேன். நானே தமிழ் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு பேசுவானுங்க கன்னடத்தில் இருந்து, தமிழ் சாகடிப்பானுங்க. ஆனால் Saroja Devi பேசக்கூடிய அந்த தமிழ் இருக்குல்ல, கன்னட தமிழ் அவ்வளோ நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு வந்து அவங்க உச்சரிப்பு. ஏன்னா அவங்களுடைய குரல் வளத்தில் அப்படியே அவங்க பேசுவாங்க, அது நல்லாவும் இருக்கும். அவங்க பேசுகிற அந்த அந்த மொழியில் ஏற்படக்கூடிய அந்த நளினம் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். என்னென்னா வந்து அந்த தமிழ், கன்னட தமிழ் லைட்டாக அந்த ஸ்லாங் அடிக்கும், பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரிஜினல் தமிழ் கிடையாது, அந்த கன்னட அந்த லாங்குவேஜோட கன்னட மொழியோடு சேர்ந்து அந்த தமிழ் மிக்ஸ் ஆகும்போது ஒரு மாதிரியாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த அரசியலில் ஏதாவது ஈடுபட்டாங்களா சார்?
எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் அவர்களுக்கு அரசியல் கட்சி தொடங்கும்போது கூட இவங்களை வந்து பிரச்சாரத்துக்கோ அந்த மாதிரிலாம் எங்கேயும் போனது கிடையாது. ஆனால் எம்ஜிஆரோட மனம் கவர்ந்த நடிகையில் ஒரு 3 பேர் சொல்ல முடியும். பல நடிகைகள் மனம் கவர்ந்தவங்க. அதில் வந்து எம்ஜிஆரோட மனம் கவர்ந்தோன்னா Saroja Devi, லதா, ஜெயலலிதா, இவங்க 3 பேர் மனம் கவர்ந்த நடிகைகள் வேணால் சொல்ல முடியும். அது வேணால் சொல்ல முடியும். ஒரு தடவை தூர்தர்ஷனில் பேட்டி கொடுத்தாங்க, 80கள்னு நினைக்கிறேன். இவங்க பேட்டி கொடுத்தாங்க Saroja Devi. அப்போ சொன்னாங்க, ஏதோ ஒரு ஷூட்டிங்கில், அன்பேவா படத்தில் ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது பாம்பு வந்துடுச்சாமா. ஷூட்டிங்கில் இருக்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பாம்பு வந்துடுச்சாமா. ஏதோ ஒரு கார்டனில் வந்து நடிக்கும்போது பாம்பு வந்துடுச்சு. பாம்பு வந்தபோது கார்டன் இல்லை, ஏதோ ஒரு பெரிய ஒரு தோட்டம் மாதிரி, அது காடு மாதிரி. அப்போ வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பாம்பு வந்துடுச்சு. அது வந்த உடனே நான் வந்து ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டாங்களாம். அவங்க தூர்தர்ஷன் அவங்களே பேட்டி கொடுத்தாங்க. யார்? எம்ஜிஆர் போய் கட்டி பிடிச்சிட்டாங்களாம் இறுக்கி அப்படியே ஆக்ஷனோட சொன்னாங்க. தூர்தர்ஷன் வந்த காலகட்டம் அது 80களில். நான் ஓடி போய் எம்ஜிஆர் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த பாம்பு போன பிறகு போயிடுச்சுன்னு சொன்ன பிறகு தான் நான் வந்து பண்ணேன். அப்படியே நான் இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டேன்னா அப்படியே ஓப்பனாக சொன்னாங்க. அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறார் அப்போ இந்த பேட்டி கொடுக்கும்போது. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி எம்ஜிஆரோட ரொம்ப அந்யோன்யமாக இருந்தவங்க இவங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே இருக்கிற சில பெரிய மூத்த நடிகர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த சத்யராஜ் போன்ற மூத்த நடிகர்கள், அவங்கெல்லாம் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காங்க, எம்ஜிஆரும் Saroja Devi நடிக்கிறத வந்து பார்த்துட்டு நாங்கள் வந்து சினிமாவுக்கு நடிக்க வந்தோம். அந்த அந்த இணையர் ரொம்ப நல்லாயிருக்கும். எம்ஜிஆரோட இணையர் இருக்காங்க இல்லையா, சினிமாவில் இணையர், அதில் வந்து Saroja Devi க்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்களே இப்போது, அந்த கெமிஸ்ட்ரி வந்து சரியாக இருக்கும் எம்ஜிஆர் Saroja Devi ன்றது. அதே மாதிரி எம்ஜிஆர் லதா, எம்ஜிஆர் ஜெயலலிதா, ஸோ இந்த காம்போ சொல்லுவாங்க. அது வந்து அந்த காலத்தில் பெருசாக பேசப்பட்டது. மற்ற நடிகைகளும் இருக்கிறாங்க, எம்ஜிஆரோட ஜோடி போட்டவங்க பத்மினி இருக்கிறாங்க, இன்னும் சவுகார் ஜானகி இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, எம்ஜிஆரோட ஜோடி போட்டவங்களாம் இருக்கிறாங்க தான். ஆனால் இருந்தாலும் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து Saroja Devi தான் வந்து அந்த காம்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், Best combo.
ஒரு பெஸ்ட்டு காம்போ.
அன்பேவை பொறுத்தளவு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு பாட்டு கூட இருக்குல்ல, இந்த சாரட்டில் பாடு, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்னு சொல்லிட்டு, அது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப வந்து ஒரு இணையருக்கு வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இன்னொரு படத்தில் உங்களுக்கு தெரியும், சிவாஜியோட கோபால் கோபால்னு சொல்லுவாங்க பாருங்கள், இது அந்த தமிழ் தான் நான் சொல்ல வரேன். நான் சொல்லக்கூடியதுன்னா அந்த தமிழ், இந்த கோபால்னு சொல்கிறதே நீங்களும் கோபால்னு சொல்லலாம், நானும் கோபால்னு சொல்லலாம். ஆனால் இந்த கோபால் அப்படி சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால், அந்த கோபால் அப்படின்னும் போது அது வந்து கன்னட தமிழ் தான். ஆனால் அது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல நடிகை எனக்கு தெரிஞ்சு பார்த்த வரைக்கும்னு கேட்டிங்கன்னா வந்து சினிமாவில் வந்து உடை ஒழுக்கத்தை கடைபிடித்த சில நடிகைகளில் வந்து இவங்களை சொல்ல முடியும். இவங்க என்ன தான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் கூட பார்த்தீங்கன்னா வந்து துப்பட்டாவோட வர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல படங்கள் எடுத்து பாருங்கள், இவங்க வந்து அந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸே இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா வந்து துப்பட்டாவோட தான் வருவாங்க. அந்த அளவுக்கு ஒழுக்கமான உடை ஒழுக்கம் கடைபிடிச்ச நடிகை. இன்றைக்கி இருக்கிற பல பன்னடிகள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எப்படிலாம் வந்துட்டு இருக்கிறாங்க. வந்து ஏன் இங்கே நிஜத்திலே நிறைய பேர் வந்து துப்பட்டாவே மறந்த பல பெண்கள் இருக்கிறாங்க, அது வேறு விஷயம். சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆடையை மூடி கூட கவர்ச்சியை காட்ட முடியும்னு சில சில பேர் கங்கணம் கட்டின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆடையை மூடி கூட உடல் கவர்ச்சியை காட்ட முடியும்னு. அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா இவங்க வந்து உடல் கவர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா இருந்தும் கூட உடை ஒழுக்கம் கடைபிடித்த நடிகை யார்? Saroja Devi.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.